இயல் ஐந்து. துணைப்பாடம். தன் நிறத்தை இழந்த பறவை. பாடம் அறிமுகம். தன் அழகை பெரிதாக எண்ணி கர்வமடைந்த பறவையின் அனுபவக் கதை. வாழ்க்கை மதிப்பு. நல்லொழுக்கங்களை பிரதிபலிக்கும் அழகே நிலையானது. தன்னை பற்றி பெருமை பேசுவதும் கர்வம் கொள்வதும் பேராசைப்படுவதும் தவறான செயல். இனிமையாக பேசி ஒன்றாக வாழ்வதன் மூலமே நமக்கு மரியாதை கிடைக்கும். முன்னொரு காலத்தில் கங்கை நதிக்கரையில் அடர்ந்த மிகவும் பழமையான காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டில் எண்ணற்ற பறவைகளும் விலங்குகளும் வாழ்ந்து வந்தன. காடு முழுவதும் பறவைகளின் சத்தமும் விலங்குகளின் ஒலிகளும் வண்ணமயமாக காட்சியளித்தது. அந்த காட்டில் தங்க நிற பறவை ஒன்று இருந்தது. காட்டில் உள்ள மற்ற அனைத்து பறவைகளும் விலங்குகளும் இந்த பறவை நம் காட்டில் உள்ளது நமக்கு பெருமையே என மிகுந்த பெருமையுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தன. தங்க நிற பறவை தன் அழகில் மிகவும் கர்வம் கொண்டது. காட்டில் உள்ள அனைத்து பறவைகளுக்கும் இதுதான் தலைமை பறவையாக இருந்தது. அந்த பறவை தனது தங்க இறக்கைகளை விரித்தால் ஒரு தேவதை போல அழகாக இருக்கும். அந்த பறவை நீல வானத்தில் தன் தங்க இறக்கைகளை விரித்து பறக்கும்போது காட்டில் உள்ள பெரிய மற்றும் சிறிய விலங்குகள் அதன் அழகை ரசித்து பார்த்து கொண்டே இருக்கும். அவள்தான் இந்த காட்டின் பெருமை என்றும் கூறிக்கொண்டன. அனைத்து விலங்குகளும் அந்த பறவையின் தோற்றத்தையும் பிரகாசமான கண்களையும் மிகவும் பாராட்டின. சில தினங்களுக்கு பிறகு தன்னை இந்த காடுகளின் ராணி என்று அப்பறவை நினைக்கத் தொடங்கியது. காட்டிலுள்ள விலங்குகளும் பறவைகளும் இந்த பறவையை அன்பாக தங்கப்பறவை என்று அழைப்பார்கள். ஒரு நாள் தனது அழகை பற்றிய பெருமிதத்துடன் தங்க நிற பறவை வானில் உயரே பறந்து கொண்டே சென்றது. சூரியனின் கதிர்கள் தன் சிறகுகளில் பட்டு இன்னும் அழகாக தோன்றியதால் அந்த பறவை பறந்து கொண்டே வானத்தில் மிக அதிக தூரம் சென்றுவிட்டது.
இப்படி பறந்து கொண்டே அது பெரிய உயரத்திற்கு செல்லத் தொடங்கியது. வானத்தின் உயரத்திற்கு வந்துவிட்டோம் என்று நினைத்து அந்த பறவை சிறிது கூட கவலைப்படவில்லை. தன் அழகின் பெருமிதத்தில் மேலும் உயர உயர பறக்க விரும்பியது. திடீரென்று அந்த பறவை கத்தியது. ஐயோ அம்மா, யாராவது என்னை காப்பாற்றுங்கள், என்னால் வலி பொறுக்க முடியவில்லை என்று கத்தியது. பறந்து கொண்டே வெகு தூரம் சென்றதால் சூரியனின் வெப்பம் தங்க நிற பறவையை எரித்தது. அதனால் தங்க நிற பறவையின் உடல் எரிந்தது. அதன் தங்க நிறம் கருப்பு நிறமாக மாறியது. அழுது கொண்டே வலியால் துடித்தது. வலி தாங்க முடியாமல் மேலே இருந்து ஒரு வயதான ஆலமரத்தின் கிளையில் விழுந்தது. அந்த ஆலமரம்தான் அந்த காட்டின் மிக பழமையான மரம். அந்த மரம் பறவையை அன்போடு அணைத்து கொண்டு அதன் காயங்களுக்கு மருந்துகளை தடவி சேவை செய்தது. ஆலமரத்தின் கவனிப்பால் சில நாட்களுக்கு பிறகு பறவை குணமடைய தொடங்கியது. ஆனால் அந்த பறவை மிக மனசோர்வுடனே இருந்தது. இதை கவனித்த ஆலமரம், உயிர் பிழைத்த பின்னரும் ஏன் இவ்வளவு கவலையுடன் இருக்கிறாய் எனக் கேட்டது. அதற்கு அந்த பறவை, என்னுடைய தங்க நிறம் என்னிடமிருந்து போய்விட்டது. இப்போது நான் மிகவும் கருப்பாக இருக்கிறேன். இனி இந்த காட்டில் என்னை யாரும் விரும்ப மாட்டார்கள் என்று கூறிக்கொண்டே அழத் தொடங்கியது. உடனே ஆலமரம், அழாதே, உன் அழகில் கர்வம் கொண்டு நீ நீண்ட தூரம் பறந்ததால் தான் இப்படி மாறிவிட்டாய். இந்த உலகில் தோற்றத்திற்கு முக்கியத்துவம் இல்லை என்று பறவைக்கு விளக்கியது. நீ உன்னுடைய தோற்றத்தை மறந்து மற்றவர்களிடம் இனிமையாக பேசி பழகு. நல்ல குணமுடையவளாக செயல்படு. எல்லோரிடமும் இணக்கமாக வாழ்ந்தால் நீ கருப்பாக இருந்தாலும் அனைவராலும் போற்றப்படுவாய் என்று கூறியது. அன்றிலிருந்து தங்க நிறப் பறவை காலை நேரத்தில் இனிமையாக பாடத் தொடங்கியது. அதனுடைய இனிமையான பாடலின் மூலம் அனைவரின் மனதையும் வென்றது. அனைவரும் அந்த பறவையின் இனிமையான குரலில் மகிழ்ச்சியாக இருந்தனர். படிப்படியாக அந்த பறவையும் தங்க நிற பறவை என்பதை மறந்து இனிமையாக பாடத் தொடங்கியது. அதுதான் நாம் இப்போது கேட்கும் குயிலின் கீதமாகும்.